பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் என் அக்கௌண்ட்டில் இருந்த பணத்தை இந்த கதிர் தான் எடுத்திருப்பான்னு கதிர் மேலே சந்தேகப்பட்டு பேசினதால ராஜி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இந்த கதிர்க்காக நாம் என்னவோ சப்போர்ட் பண்ணி பேசினாலும் கதிர் எதை பற்றியும் பெருசாகவே நினைக்க மாட்டேங்கிறாரு. ஒருவேளை உண்மையாகவே கதிர் இந்த பணத்தை எடுத்திருப்பாரோ, அதனால தான் மாமா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் தலை குனிஞ்சு அமைதியாக நின்றுப்பானோ, ஆனால் நம்ம என்ன கேட்டாலும் கதிர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரமாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க ராஜி. இன்னொரு பக்கம் மீனாவும் இந்த தங்கமயிலக்கா செய்கிறது எதுவுமே சரியில்லை, என்ன ஏதுன்னே தெரியல, எப்போ பார்த்தாலும் எதை பற்றியோ யோசனை பண்ணி பதட்டமாகவே இருக்காங்க. இவங்க மேலே ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. பாண்டியன் மாமா எப்போ இவங்களுடைய கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு சொன்னாங்களோ அப்பத்துலேருந்து இந்த தங்கமயிலக்கா இப்படியே தான் இருக்காங்க. ஒருவேளை இவங்க அந்த ஐடி கார்டில் தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது போல், அந்த ஐடி கார்டை யாரும் பாத்திரக்கூடாதுன்றதுக்காக தான் இப்படி அதை எடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ. என் வீட்டுக்காரர் செந்தில்கிட்ட அந்த ஐடி கார்டு இருக்கிறதுனால தான் அவருடைய பர்ஸை எடுத்து அதை எடுத்துடணும்னு பார்க்குறாங்க போல். ஆனால் ஒவ்வொரு வகையிலையும் அதை எடுக்க முடியாமல் போனதால் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க தங்கமயிலக்கா. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அந்த ஐடி கார்டில், அப்படி என்னதான் இருக்குன்னு நாம் பேசாமல் எடுத்து பார்க்க வேண்டியதான். தங்கமயிலக்கா எந்த உண்மையை மறைக்கிறாங்கன்னுட்டு அந்த ஐடி கார்டை பார்த்தா தெரிஞ்சிரும் போல அப்படின்னு நினச்ச மீனாவும் தங்கமயில் மேலே சந்தேகப்பட்டுட்டு செந்தில்கிட்ட போய் பேசுகிறாங்க. பாத்தியா உங்கள் தங்கமயில் அண்ணி ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதோ உண்மையை மறைக்கிற மாதிரியே திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. என்னவோ தெரியல, உன்கிட்ட பேச வராங்க, நான் வந்ததுக்கப்புறமா பேச மாட்டேங்கிறாங்க. ஆமாம் செந்தில், உன்கிட்ட தங்கமயில் அக்காவோட ஐடி கார்டு வேற இருந்ததுல, ஒருவேளை அதை கேட்க தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீ வேணா என்கிட்ட கொடு, நான் போய் தங்கமயில் அக்கா கிட்ட கொடுத்துட்றேனே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே செந்திலும், ஆமாம் மீனா, நான் மறந்துட்டேன் பாரு, காலையிலேயே அப்பா இந்த ஐடி கார்டை பத்திரமா வச்சுக்கோ, வீட்டுக்கு போன உடனே தங்கமயில் அண்ணிக்கிட்ட கொடுக்க சொன்னார். நான் தான் இம்புட்டு நேரம் அதை பற்றி யோசிக்காம எங்கள் அண்ணிங்கிட்டையும் கொடுக்காம இவ்வளோ நேரம் வச்சுருந்துட்டேன். ஒருவேளை அண்ணி அதை பற்றி கேட்கறதுக்காக தான் வந்திருப்பாங்க போல, நான் தான் புரிஞ்சுக்காம இப்படி நின்றுக்கிட்டே இருந்திருக்கேன் பாரு. அது மட்டும் இல்லாமல் காலையில் உடனே அண்ணியும் அண்ணனும் வேற அங்கே கல்யாணத்தை பதிவு செய்கிற இடத்துக்கு வேற போகணும்ல, இப்படி நானே இந்த ஐடி கார்டை வச்சுருந்தா எப்படி சரிப்பட்டு வரும்? இம்புட்டு நேரம் அண்ணி ஐடி கார்டை கேட்கறதுக்காக தான் என்கிட்ட பேச்சு வாக்கில் பேசுறதுக்காகவும் தயங்கி தயங்கியும் நின்றுருக்காங்க போல. இதை பற்றி நான் யோசிக்காமல் இருந்துட்டேன் மீனா. ஆமாம் மீனா, இந்த ஐடி கார்டை கொடுத்தா நீ போய் தங்கமயில் அண்ணிக்கிட்ட கொடுத்துருவேலன்னு கேட்க, அதுக்கு மீனாவும் ஏற்கனவே தங்கமயில் அக்கா மேலே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, முதல்ல ஐடி கார்டை கொடு, நான் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அக்கா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செந்திலும், ஆமாம் மீனா, அந்த ஐடி கார்டை எங்கே வச்சேன்னு தான் மறந்து போச்சு அப்படின்னு பர்ஸில் தேடி பார்க்குறாரு. பர்ஸ்லையும் இல்லை. ஆமாம் கடைக்கு எடுத்துகிட்டு போனேன், மற்றபடி ஐடி கார்டை எங்கேயும் நான் வந்து எடுத்து வைக்கவே இல்லையே, ஒரு வேளை சட்டை பாக்கெட்டில் இருக்குமோ அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போன செந்திலும் தேடி பார்க்குறாரு. சட்டை பாக்கெட்லேயும் இல்லையே, எங்கே வச்சேன்னு ஒன்றுமே தெரியலையே, இப்படி மறந்து போயிட்டேனே, நான் பத்திரமா வச்சுப்பேன் தான் அப்பா என்கிட்ட கொடுத்தாங்க, ஐடி கார்டு இல்லைன்னா அம்புட்டு தான் அப்பாவே என்னை சும்மா விட மாட்டாங்க. நாளைக்கு வேற நல்ல நாள், கல்யாணத்தை போய் பதிவு செய்யணும்னு வேற பேசிகிட்டு இருந்தாங்களே, நான் எங்கே வச்சேன்னு தெரியலையேன்னு சொல்லி இங்கே செந்திலும் தங்கமயிலோட ஐடி கார்டு எங்கே வச்சேன்னு தெரியலன்னு தேட ஆரம்பிக்கிறாரு. உடனே மீனாவும், என்ன செந்தில் நீ வீட்டுக்கு வந்தல, அப்பாவாவது எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம், அப்படியே கடைக்கு எடுத்துகிட்டு போயிட்ட. இப்போ தங்கமயில் அக்காவுக்கு என்ன சொல்ல போற? அவங்க கண்டிப்பாக ஐடி கார்டை கேட்கறதுக்காக தான் உன் பின்னாடியே வந்துட்டு இருந்திருக்காங்க. ஏதோ கொஞ்சம் தயங்கி தயங்கி இருந்திருப்பாங்க. நாளைக்கு வேற மாமா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு பதிவுக்கு அந்த கல்யாண பதிவு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ போய் இப்படி செஞ்சுட்டியே, ஏற்கனவே கதிரை சந்தேகப்பட்டு மாமா திட்டிகிட்டு இருக்காரு, இப்போ நீ வேற இப்படி பண்ணிட்டியா, உன்னை உண்டு இல்லைன்னு செஞ்சிருவாரு நம்ம மாமா அப்படின்னு சொல்லும்போது, இரு மீனா கொஞ்சம் யோசிச்சு நான் எங்கே வச்சேன்னு கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பார்த்தேன்னா எனக்கு தெரிய வந்துடும்னு சொல்லிட்டு செந்திலும் தேடிட்டு இருக்காரு. இங்கே மீனாவும் செந்திலோட சட்டை பேண்ட்டு துணின்னு எல்லாத்தையுமே அங்கேருந்து உதறி உதறி பார்க்கும்போது தான் தங்கமயிலோட ஐடியும் கீழே விழுது. இதை பார்த்த மீனா, செந்தில் இதுதானே தங்கமயில் அக்காவோட ஐடி, இங்கே இருக்கு பாரு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. உடனே செந்திலும், ஆமாம் மீனா, முதல்ல இந்த ஐடியை கொண்டு போய் தங்கமயில் அக்கா கிட்ட த தங்கமயில் அண்ணிக்கிட்ட கொண்டு போய் கொடு, என்கிட்ட இருந்தால் சரிப்பட்டு வராது, எங்கே வச்சேன்னு கூட தெரியாமல் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்திருக்கேன் பாருன்னு சொல்ல, உடனே மீனாவும் அந்த ஐடியை கையில் வாங்கிக்கிட்டு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன், நீ ரூமில் இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா அந்த ஐடியை வாங்கி பார்த்துக்கிட்டே அங்கே போகிறாங்க. பார்க்கும்போது தான் மீனாவுக்கு தெரியுது தங்கமயில் அக்காவோட வயசு வித்தியாசம் இப்போ தான் எனக்கு தெரிய வருது. செந் என் வீட்டுக்காரர் செந்திலும் இவ்வளோ நேரமாக தங்கமயில் அக்காவோட இந்த ஐடி கார்டை வச்சுருந்தோம் இதை கவனிக்காமல் இருந்திருக்காங்க போலயே. இங்கே இந்த எல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் அக்கா சரவணன் மாமாவை விட ஒரு வயசு மூத்தவங்க தான் போல. ஆனால் இவங்க மூத்தவங்கன்னு இவங்க அம்மா சொல்லவே இல்லையே, ஏதோ சரவணன் மாமாவோட ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணு தான் அப்படின்னு தானே சொன்னாங்க. நிறையா படிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கமயில் அக்காவுக்கு வேலை பார்க்க பிடிக்காது, வீட்டு வேலையெல்லாம் நல்லா செய்வா, ரொம்ப சின்ன வயசு தான் ஆனாலும் வீட்டில் நல்ல பொறுப்பாக நடந்துப்பா அப்படின்லாம் சொன்னாங்களே. ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த ஐடி கார்டில் அந்த மாதிரி இல்லையே, சரவணன் மாமாவை விட ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரில தெரியுது. வயசை எதுக்காக தங்கமயில் அக்காவும் தங்கமயில் அக்காவோட அம்மாவும் மறைச்சாங்க? உண்மையை சொல்லியே கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கலாமே. இந்த சின்ன விஷயத்துலையே இந்த உண்மையை மறைச்சிருக்காங்கன்னா இன்னும் கல்யாணம் செஞ்சு வைக்கிறதுக்கு தங்கமயிலோட அம்மா என்னெல்லாம் உண்மையை மறைச்சிருக்காங்களோ தெரியல. முதல்ல இதை தங்கமயில் அக்கா கிட்ட கேட்போமா இல்லை என்ன செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்கே தங்கமயிலோட ஐடியை கையில் வச்சுக்கிட்டு மீனா அங்கே யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பக்கமாக கோமதி வராங்க. என்ன இந்த மீனா என்ன செஞ்சிட்ருக்கா, சாப்பிட்டாச்சு போய் தூங்காமல் இவ என்ன இங்கே பண்ணிகிட்ருக்கான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அங்கே வந்த கோமதியும், ஏ மீனா என்ன தூங்கலையா, நாளைக்கு நீ வேலைக்கு போகணும்ல, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனாவும், அத்தை ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கோமதி கேட்குறாங்க, ஏ மீனா நல்லா சாப்பிட்டாச்சு போய் தூங்குறத விட்டுட்டு இப்போ என்ன முக்கியமான விஷயத்தை பற்றி யோசிக்கிற? ஆமாம் கையில் என்ன தங்கமயிலோட ஐடி கார்டா? அதான் நம்ம அப்போவே பார்த்துட்டோமே, இதை கொண்டு போய் சீக்கிரமாக கொடுத்துரு, நாளைக்கு காலையில் அவங்க சீக்கிரமாக கிளம்பணும்ல அங்கே கல்யாணத்தை பதிவு செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கு உடனே மீனாவும், அத்தை இதை பற்றி தான் அத்தை யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள்லாம் ஐடி கார்டை வாங்கி பார்த்தீங்கல்ல, நீங்கள் ராஜி எல்லாமே, ஆமாம் அவங்க வயசை கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்க உடனே கோமதியும், அவள் வயசை எதுக்குடி கவனிக்கணும், அதான் அவங்க அம்மா ஏற்கனவே ஏற்கனவே சொன்னாங்களே சரவணனை விட ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணு தான்னுட்டு, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் பார்க்கணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும், அத்தை உங்களுக்கே தெரியும் சரவணன் மாமாவோட வ வயசும் இங்கே தங்கமயில் அக்காவோட வயசும் ரொம்ப வந்து சின்னது தான் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்கல்ல, ஆனால் இந்த ஐடி கார்டில் பாருங்கள் சரவணன் மாமாவை விட ஒரு வயசு மூத்த பொண்ணாக தான் இருந்திருக்காங்க. இந்த உண்மையை தங்கமயில் அக்காவும் அவங்க அம்மாவும் மறைச்சிருக்காங்க போல். மூத்த பொண்ணை போயிட்டு நீங்கள் ச சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கிறீங்களே, கொஞ்சம் நல்லா விசாரிச்சிருக்கலாம் அத்தை. நாங்கள் தான் தங்கமயில் அக்காவை அக்கா அக்கான்னு கூப்பிட்றோன்னா இப்போ சரவணன் மாமாவுக்கும் அக்கா மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. சொல்லப்போனால் சரவணன் மாமாவுக்கே தங்கமயில் வந்து அக்கா தான் போல். நீங்கள் தான் வயசெல்லாம் ஒழுங்காக விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்க. உண்மையாக நீங்கள் விசாரித்து பார்த்தா தங்கமயில் அக்கா எங்களுக்கு மட்டும் அக்கா வராது, சரவணன் மாமாவுக்கே அக்கா தான் போல், ஒரு வயசு மூத்தவங்க. என்னை நம்பலைன்னா இந்த கார்டை நல்லா பாருங்க அப்படின்னு சொல்ல கோமதியும் அந்த ஐடி கார்டை கையில் வாங்கி பார்த்துட்டு அந்த வருஷத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு தெரியுது, ஏய் மீனா ஆமாடி, இந்த தங்கமயில் மூத்தவ போலையே சரவணனுக்கு முன்னாடியே இவ பிறந்திருக்கா, இதை பார்த்ததுக்கு அப்புறமா தாண்டி எனக்கே தெரியுது. ஆனால் இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் பார்க்கணுன்னு எங்களுக்கு தோணவே இல்லையே. அவங்க அம்மா கிட்ட விசாரிச்சதுக்கு சின்ன பொண்ணு தான், இங்கே செந்திலுக்கு இருபத்தொம்போது வயசு ஆகுது, ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணுன்ன உடனே நானும் இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் சரவணனை விட ஒரு வயசு மூத்தவ போலையே இந்த உண்மையை மறைச்சிட்டு இந்த ஐடி கார்டு நம்ம கண்ணில் படக்கூடாது, நாம் இதை பாத்திரக்கூடாதுன்னு தான் இவ ஒரு வேளை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ஏதோ பயந்த மாதிரி இருந்தாலும் இந்த தங்கமயில் அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. உடனே இங்கே மீனாவும், அத்தை சந்தேகமே வேண்டாம், இந்த உண்மை தெரியக்கூடாதுன்னு தான் தங்கமயில் அக்கா பயந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆமாத்த, இது ஒரு சின்ன விஷயம், இதையே மறைக்கணும்னு இங்கே தங்கமயில் அக்காவும் அவங்க அம்மாவும் நினச்சிருக்காங்கன்னா இந்த கல்யாணத்துக்காக இன்னும் வேற என்னெல்லாம் மறைச்சிருக்காங்களோ தெரியலையே, எப்பேற்பட்ட உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்களோ தெரியலத்த, நீங்கள் கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உண்மையை சொல்லியிருந்தா கூட கண்டிப்பாக பாண்டியன் மாமா கல்யாணத்துக்கு ஒத்துருந்துருப்பாரு. ஆனால் எனக்கு என்னவோ இந்த தங்கமயில் அக்கா மேலேயும் அவங்க வீட்டில் உள்ளவங்க மேலேயும் ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. உண்மையாகவே தங்கமயில் அக்கா எம்ஏ இங்கிலீஷ் தான் படிச்சிருக்காங்களா, இதையும் நீங்கள் விசாரிக்கணும். மாமாக்கு என்னவோ அவங்க குடும்பத்து மேலே சந்தேகம் வராமையும் அவங்க மேலே ரொம்பவே நம்பிக்கையாகவும் இருக்கலாம். ஆனால் இந்த சின்ன விஷயத்த மறைச்சவங்க கண்டிப்பாக பெரிய விஷயத்துலையும் ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்க. அதனால தான் அக்காவுக்கு தங்கமயில் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண எப்போ பார்த்தாலும் அவங்க அம்மா உறுதுணையாகவே வந்து நிற்கிறாங்க. நாங்களும் தான் கல்யாணமாகி வந்தோம், ஏதாவது இது வரைக்கும் உண்மையை மறைச்சிருக்கோமா, இல்லை எங்களுக்காக தான் எங்கள் அப்பா அம்மா சப்போர்ட்டுக்கு வந்து நிற்கிறாங்களா? எதுவுமே இல்லைல்ல.
எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குத்த, இந்த கார்டை நீங்களே வச்சுக்கோங்க. நாளைக்கு தங்கமயில் அக்கா கிட்ட என்ன ஏதுன்னு முதல்ல கேளுங்க. அப்புறம்தான் அவங்க மூலமாக உண்மை என்னன்னு தெரிய வரும். இந்த விஷயந்தான் வந்து நம்மக்கிட்ட தெரியக்கூடாதுன்னு மறைச்சிருக்காங்களா, இல்லை கல்யாணத்துக்காக என்னென்ன விஷயத்தெல்லாம் மறைச்சிருக்காங்கன்னு நீங்கள் தான் அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இப்படியே விட்டிங்கன்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி அங்கே தங்கமயிலோட ஐடி கார்டை கோமதி கிட்ட கொடுத்துட்றாங்க மீனா. இப்போ தான் கோமதிக்கு தெரியுது, ஆமாம் எதுக்கெடுத்தாலும் இந்த தங்கமயில் பயந்துக்கிட்டே இருக்கா. இங்கே மீனா மாதிரி வேலைக்கு போறியான்னு கேட்டாலும் ரொம்ப பதட்டமாயிடுறா. நான்லாம் வேலைக்கு போக மாட்டேன், வீட்டு வேலையை தான் செய்வேன், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன்னு எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அரசி அன்னைக்கு படிச்சுட்டு இருக்கும்போது கூட உனக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தங்கமயில் அன்னிக்கிட்ட கேளுனதுக்கு தங்கமயில் பயந்துக்கிட்டு எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, கிச்சனில் வேலை இருக்குது, துணி துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட புத்தகத்தை கையில் கூட வாங்காமல் பயத்துலேயே அங்கே போயிட்டா. இவ சொல்கிறதெல்லாம் மீனா சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் அம்புட்டு படிச்சிருப்பாளான்னு எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை இந்த வயசு வயசை மறைச்ச மாதிரியே படிப்பு விஷயத்துலையும் இவங்க பொய் சொல்லி ஏமாத்திருப்பாங்களோ என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. நகையை கையில் வாங்கினாலும் இவ பதட்டமாக தான் இருக்கா, படிப்பை பற்றி கேட்டாலும் பதட்டமாக தான் இருக்கா. இப்போ இந்த ஐடி கார்டு மூலமாக இந்த வயசு நம்மளுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்பவே பயத்தில் இருக்கா தங்கமயில். நாளைக்கு ஆகட்டும், இது என்ன ஏதுன்னு தங்கமயில் கிட்ட கேட்டு ஒரு முடிவெடுத்தே ஆகணும். நல்ல வேளை இந்த ஐடி கார்டை மீனா பார்த்தா இந்த உண்மையை கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னா. இல்லைன்னா இதையும் வந்து எங்களால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. தங்கமயிலும் அவள் வீட்டில் உள்ளவங்களும் எங்களை ஏமாற்றிக்கிட்டே தான் இருந்திருப்பாங்க. இந்த தங்கமயிலை சும்மா விடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க கோமதி. காலையில் எப்பயும் போல் தங்கமயில எந்திரிச்சிட்டு சீக்கிரமாகவே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எப்படியாவது செந்தில் தம்பிக்கிட்ட, தம்பி உங்ககிட்ட இருக்க ஐடி கார்டை தரீங்களான்னு கேட்டு வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. இங்கே சரவணனும், என்ன தங்கமயிலு ரெடி ஆயிட்டியா? ஆமாம் நேற்றுலேருந்து கேட்குறேன் உன் ஐடி கார்டு கிடச்சிருச்சான்னுட்டு. வந்த உடனே ஆரம்பிச்சிட்டிங்களான்னுட்டு வேலையிலேருந்து வந்து நான் கேட்ட உடனே என் வாய் அடைச்சிட்டேன். இப்போயாவது ஐடி கார்டெல்லாம் எடுத்து வை, அங்கே போனதுக்கப்புறமா இது இல்லை அது இல்லைன்னு சொன்னேன்னா அப்புறம் எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு சரவணன். அதுக்கு உடனே தங்கமயிலும், இல்லைங்க ஐடி கார்டை மட்டும் உங்கள் தம்பிக்கிட்ட இருந்து வாங்கணும், மற்றபடி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், நீங்கள் கோவப்படுற மாதிரி நான் என்றைக்கும் நடந்துக்கவே மாட்டேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது பாண்டியனும், டே சரவணா சீக்கிரமாக கிளம்புங்கடா அப்படின்னு சொல்ல, இங்கே தங்கமயில் எப்படி போய் மீனா கிட்டேயும் செந்தில்கிட்டையும் ஐடி கார்டை கேட்குறது, ஒருவேளை மீனா அந்த ஐடி கார்டை பார்த்துருப்பாளோ அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. அங்கே வந்த கோமதியும், என்ன தங்கமயில் ஐடி கார்டை எப்படி செந்தில்கிட்ட போய் கேட்குறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டே நிற்கிறியா? உன் ஐடி கார்டு தானே, நீ எதுக்கு பயப்படணும்? ஆமாம் உன் ஐடி கார்டு என்கிட்ட தான் இருக்குது, அதை நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறமா தான் தெரிய வந்தது, ஒரு விஷயத்த நீ எங்ககிட்ட மறைச்சிருக்கல்ல, ஆமாம் எதுக்காக பொய் சொன்ன தங்கமயிலுன்னு கேட்க, இங்கே கோமதியத்தை எதை பற்றி கேட்குறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே. ஒருவேளை ஐடி கார்டை நல்லா பார்த்து நான் இங்கே சரவணன் மாமாவை விட மூத்த பொண்ணு அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்களோ, என் வயசை தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி கோமதியத்தை கேள்வி கேட்குறாங்களோ, ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டே, அத்தை நீங்கள் என்னத்தை சொல்ல வரீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலத்த அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே கோமதியும், ஏ தங்கமயில் உனக்கு இன்னுமா புரியலை? ஆமாம், நீ எதுக்காக எங்களை ஏமாத்துன? கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் அம்மா கிட்ட உன் வயசையும் உன் படிப்பையும் உங்களை பற்றியும் விசாரிச்சதுக்கு ரொம்ப நல்ல விதமாக சொன்னாங்களே. ஆமாம், நீ ச சரவணனை விட ஒரு வயசு மூத்த பொண்ணுன்ற விஷயத்த உங்கள் அம்மா எதுக்காக மறைச்சாங்க? ஐடி கார்டு மூலமாக எல்லாமே தெரிய வந்துருச்சு. மீனா தான் இந்த ஐடி கார்டையே என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா. அது மட்டும் இல்லாமல் அந்த வருஷத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிய வந்தது. நீ என்னவோ ச சரவணனை விட ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணுன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க. ஆமாம், இந்த உண்மையை எதுக்காக மறைச்சிங்க? இது ஒரு சின்ன விஷயம், இதை கூடவா நீங்கள் வந்து பொய் சொல்லுவீங்க? ஆமாம், நீ சரவணனை விட ஒரு வயசு மூத்த பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கர சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே மாட்டேன். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த பொய்யை மறைச்ச அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க கோமதி. இங்கே கோமதி கிட்ட இருந்த அந்த ஐடி கார்டை பார்த்த உடனே இங்கே தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியல, எல்லாம் தெரிஞ்சு போச்சு போல. என் வயசை தெரிஞ்சுக்கிட்டு தான் அத்தை இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டிருக்காங்க. அதான் சொல்கிறாங்களே, நான் மூத்த பொண்ணுன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே மாட்டாங்களாமே. இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன், வீட்டில் எல்லாரும் இருக்காங்க, அவமானப்பட்டு நிற்க போகிறோம் போல அப்படின்ற மாதிரி என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாங்க தங்கமயில். வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. இங்கே கோமதி கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, என்ன கோமதி அங்கே தங்கமயில் எதுக்காக அழுதுட்டு நிற்கிறான்னு கேட்க, நீங்களே நல்லா கேளுங்கங்க அவள் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னுட்டு. நாம் என்னவோ இந்த தங்க தங்கமயில் குடும்பத்து மேலே ரொம்பவே நம்பிக்கை வைக்க போய் அவங்கள பற்றி ஒழுங்காக விசாரிக்காமல் இருந்தோம். கல்யாணத்துக்கு முன்னாடியே மீனா சொன்னா இவங்க குடும்பத்தை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா கல்யாணத்துக்கு உண்டான ஏற்பாடை செய்யுங்கன்னு. இந்த ஐடி கார்டை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது இந்த தங்கமயிலும் அவள் வீட்டில் உள்ளவங்களும் எம்பிட்டு பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்கன்னுட்டு. சரவணனுக்கு சின்ன பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொன்னோம்ல. ஆனால் தங்கமயில் இங்கே சரவணனோட ஒரு வயசு மூத்த பொண்ணு ப மூத்த பொண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடி கார்டு மூலமாக தான் எனக்கே தெரிய வந்தது. இதை பார்த்து கேள்வி கேட்டால் பதில் சொல்லாமல் தலை குனிஞ்சு நின்று அழுதுகிட்டே இருக்காங்க இந்த தங்கமயில். என்ன ஏதுன்னு நீங்களே கேளுங்கன்னு சொல்லி தான் கையில் இருந்த ஐடி கார்டை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயுமே காட்டி இங்கே தங்கமயிலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க கோமதி. இங்கே உடனே சரவணனும், என்ன தங்கமயில் இதெல்லாம், என்கிட்ட இதனால தான் இத்தனை நாளாக ஐடி கார்டு இல்லை, ஐடி கார்டை காட்ட மாட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையா சொல்லிக்கிட்டே இருந்தியா என்ன? இப்போ தெரிஞ்சு போச்சு பாத்தியா? ஆமாம், நீ எனக்கே இப்போ அக்கா முறை தான் வரும் போலையே, நீ என்னை விட மூத்த பொண்ணா, எதுக்காக வந்து இந்த உண்மையை வந்து மறைச்சாங்க உங்கள் அம்மா? எனக்கே வந்து ஒரு வயசு மூத்த பொண்ணாக இருந்தால் பிடிக்காதுன்னு உன்கிட்டயே நான் சொல்லியிருக்கேன்ல. எனக்கு என்னை விட சின்ன பொண்ணாக பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு நானே ஆசைப்பட்டேன். இது தெரிஞ்சிருந்து தான் நீங்கள் பொய் சொல்லி என் குடும்பத்தையே ஏமாற்றிருக்கீங்களா? இந்த சின்ன விஷயத்த கூட நீங்கள் வந்து ஏமாற்ற நினச்சவங்க இன்னும் என்னென்ன பெரிய விஷயத்தெல்லாம் ஏமாற்றிருக்கீங்கன்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்ல உடனே பாண்டியனும் ரொம்பவே கோவமா, என்னப்பா தங்கமயிலு, இதை கூடவாப்பா மறைப்பீங்க? ஆமாம், உண்மையாகவே நீ படிச்சிருக்கியா இல்லையாப்பா? இங்கே இந்த விஷயத்தை பார்க்கும்போது எனக்கு என்னவோ உன் மேலே ரொம்பவே சந்தேகம் வருது. ஐடி கார்டை கூட எங்ககிட்ட காட்டக்கூடாதுன்னு உன் வீட்டில் தானேப்பா வச்சுருந்த இத்தனை நாளாக. அப்படி இருக்கும்போது நீ உண்மையாகவே படிச்சிருக்கியா இல்லையான்னு எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? இது வரைக்கும் உன் சர்டிஃபிகேட்டையும் நாங்கள் பார்த்தது கிடையாது. உன்னை நம்பி தான் இருந்தோம். உங்கள் அம்மா பேசுனதையும் நீ நடந்துக்கிறதையும் வச்சு தான் நாங்கள் உங்கள் குடும்பத்தையே நம்பிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் மறைச்ச ஒவ்வொரு உண்மையவா பார்க்கும்போது நீங்கள் சொன்னது எல்லாமே பொய்யா தான் இருக்கும் போலையே. கோமதி, பேசாமல் தங்கமயிலோட சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும் நகையாக இருக்கட்டும் எல்லாத்தையுமே எடுத்து நம்ம என்ன ஏதுன்னு பார்த்தாதான் உண்மையெல்லாம் தெரிய வரும் போல அப்படின்னு பாண்டியன் சொன்னதை கேட்டு தங்கமயில் ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த ஐடி கார்டு மூலமாக என் வயசு தெரிஞ்சது மட்டும் இல்லாமல் இப்போ என் மேலே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. நான் உண்மையாகவே படிச்சிருக்கேனா படிக்கலையான்னுட்டு என் சர்டிஃபிகேட்டெல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. நான் மறைச்ச இந்த உண்மையால் இப்போ என் நகை எல்லாத்தையுமே எடுத்து பார்க்கணும். உண்மையாகவே அந்த நகை எல்லாமே தங்கம் தானா இல்லை அதுலேயும் நாங்கள் பொய் தான் சொல்லியிருக்கோமான்னுட்டு இங்கே பாண்டியன் மாமாவுக்கே எங்கள் குடும்பத்து மேலே ரொம்ப பெரிய சந்தேகம் வந்துருச்சு. இப்போ என்ன செய்கிறது? இந்த ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சதால் என் மேலே ரொம்ப சந்தேகப்பட்டு ஒவ்வொன்றையும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே. இப்போ நான் உண்மையாகவே படிக்கலை, ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டென்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கேன், ப்ளஸ் டூலேயும் அவ்வளோ மார்க்கெல்லாம் வாங்கலை, ஃபெயில் ஆகிட்டேன்ற விஷயம்லாம் தெரிஞ்சுது அம்புட்டு தான். அம்மா என்னவோ இந்த குடும்பத்தில் நான் வந்து நல்லா வாழ போகிறேன், அதனால தாண்டி பொய்யெல்லாம் சொல்லி உனக்கு நல்லபடியாக கல்யாணத்தை செஞ்சு வச்சுருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு எனக்கு ஆறுதலாக பேசினாங்க. ஆனால் இந்த வீட்டில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது என்னால் இனியும் இங்கே மருமகளாக இருக்கவே முடியாது போலயே, அம்புட்டு பொய்யெல்லாம் சொல்லி வச்சுருக்கேன், என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே பாண்டியனும், என்னப்பா தங்கமயிலு, உன் சர்டிஃபிகேட்டை கேட்குறேன், நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கிற, உண்மையாகவே படிச்சிருக்கியா இல்லையாப்பா? இல்லை சர்டிஃபிகேட்டும் உங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்குன்னு மறுபடியும் பொய் சொல்ல போறியா? நீ படிச்சிருக்கிறது உண்மையாக இருந்தால் உன் சர்டிஃபிகேட் எல்லாமே எங்ககிட்ட வந்தே ஆகணும்ப்பா. அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் நாங்கள் ஒரு முடிவே எடுப்போம். சின்ன சின்ன விஷயத்தில் கூட நீங்கள் உண்மையை மறைச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக பெரிய விஷயத்துலையும் உண்மையை மறைச்சிருக்கீங்க, நிறைய பொய் சொல்லியிருக்கீங்கன்னு உன் மேலேயும் உன் குடும்பத்து மேலேயும் எங்களுக்கு இருந்த நம்பிக்கை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிருச்சுப்பா. நீ வந்து கண்டிப்பாக நீ படித்த சர்டிஃபிகேட்டையும் காமிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல இங்கே சரவணன் சொல்கிறாரு, அப்பா எனக்கு ஒன்றும் இந்த கல்யாணத்தெல்லாம் பதிவு செய்யவே வேண்டாம்ப்பா. என்னை பற்றி எல்லாரும் என்ன நினைப்பாங்க? என் ஃப்ரெண்ட்ஸ் வேறு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்திருக்கும் போது இங்கே தங்கமயில் என்னை விட பெரிய பொண்ணுன்ற விஷயம் அவங்களுக்குலாம் தெரிஞ்சா என்னை பற்றி என்னப்பா நினைப்பாங்க? எனக்கு இதெல்லாம் வேண்டாப்பா, எனக்கு கல்யாணத்தை பதிவு செய்யவே வேண்டாம். நான் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன் தெரியுமா, தங்கமயில கல்யாணம் பண்ணிட்டு எப்படிலாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் இவ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காளேப்பா, என்னை விட சின்ன பிள்ளை பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், இதுலேயே இவ இவ்வளோ பொய் சொல்லியிருக்காளேப்பா, எனக்கு இந்த கல்யாணத்தை பதிவு செய்யவே வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு சரவணன்.
இதை கேட்ட தங்கமயிலும் கல்யாணத்தை பதிவு செய்ய வேண்டான்னு சொல்கிற சரவணன் மாமா இனி இவ கூட வாழ மாட்டேன்னு சொல்லி என்னை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாரோ, நான் சொன்ன பொய்யால் இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறது மட்டும் இல்லாமல் என்ன எனக்கு கிடைச்ச இந்த நல்ல வாழ்க்கையவும் நான் வந்து வாழ முடியாமல் போயிரும் போலையே அப்படின்னு சொல்லி அழுதுட்ருக்காங்க. இங்கே கோமதி ரொம்ப பொறுமையாக இருந்தவங்க தங்கமயில் எதுக்குமே பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்கிறத பார்த்துட்டு ரொம்ப கோவத்தில் இருந்த கோமதி இங்கே தங்கமயிலை பார்த்து பலார் பலார்னு வைக்கிறாங்க. என்னடி வாயை மூடிட்டு அமைதியாக நிற்கிற, எல்லாரும் கேள்வி கேட்குறோம்ல, உன் மேலே நாங்கள் எல்லாரும் சந்தேகப்படுறோன்னு தெரியுது, அப்படி இருந்தும் நீ பாட்டுக்கு அமைதியாக நிற்கிற. இப்போ நீ உன் வாயை திறந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும். உண்மையாகவே உன் வயசை மட்டும்தான் மறைச்சியா, இல்லை நிறையா படிச்சிருக்கேன்னு உங்கள் அம்மா சொன்னது எல்லாமே பொய் தானா? ஆமாம், கல்யாணத்துக்கு நீ ஏதோ எண்பது தொண்ணூறு பவுன் நகை போட்டதா சொன்னாங்களே, அது அம்புட்டும் தங்கம் தானா இல்லை வந்து கவரிங்கா? எங்களை ஏமாத்துறதுக்கு உங்கள் அம்மா இதெல்லாம் செஞ்சாலும் செஞ்சுருப்பாங்க. நீயும் அவங்களுக்கு அவங்க சொன்னதெல்லாம் சரின்னு தானே எங்களை ஏமாத்திட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க. இனி உன்னை நம்ப தயாராகவே இல்லை. உன் நகை அம்புட்டையும் எடு, இப்பயே போயிட்டு அது எல்லாமே தங்கம் தானா இல்லை கவரிங்கான்னுட்டு அதையும் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா நீ சாதாரண வேலையாக செஞ்சு வச்சிருக்க, வயசையே மறைச்ச நீ சொன்னது எல்லாமே பொய்யா தான் இருக்கும். ஏங்க இனியும் இந்த தங்கமயில நம்பவே நம்பாதீங்க. முதல்ல அவள் அம்மா அப்பான்னு எல்லாரையும் வர சொல்லுங்கங்க. இன்னும் என்னெல்லாம் பொய்ய சொல்லியிருக்காங்கன்னு அவங்க மூலமாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதை இப்படியே சும்மா விடக்கூடாது. டே சரவணா, நீ எடுத்த முடிவு சரிதான். இன்னும் உனக்கு இந்த கல்யாண பதிவெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. இன்னும் இவ என்னெல்லாம் மறைச்சிருக்காளோ தெரியல, இவளை நம்பி நீ வந்து கல்யாணத்தை பதிவு செய்கிறதா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாண்டா. ஏற்கனவே இந்த கல்யாணத்தை எதுக்கு செஞ்சோன்ற மாதிரி எனக்கு இருக்குது. இப்போ என் பையன் சரவணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு உங்கள் மேலேயும் உன் குடும்பத்து மேலேயும் நம்பிக்கை வச்சு கல்யாணம் செஞ்சு வச்சா நீ என்னடா நான் கல்யாணத்துக்காக இம்புட்டு பெரிய பொய்யெல்லாம் சொல்லி வச்சிருக்கீங்க. ஆமா தங்கமயிலு, நீ எங்கே படிச்ச, எந்த காலேஜில் படிச்ச அப்படின்னு இங்கே கோமதி ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாங்க. அரசி கிட்ட கேட்டால் அவள் படித்த காலேஜ் பேரை சொல்லுவா. அதே மாதிரி மீனா, ராஜி, என் பையன் கதிர்னு எல்லாருமே அவங்க படித்த காலேஜ் பேரை சொல்லுவாங்க. நீ என்ன வாயை மூடிட்டு நிற்கிற, உண்மையாகவே காலேஜ் பக்கம் போயிருக்கியா, படிச்சிருக்கியா, இல்லை சொன்னது அம்புட்டும் பொய்யா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க மீனா, ராஜி, கதிர், செந்தில், பாண்டியன்னு எல்லாருமே பேருதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்க படிச்சிருந்தா தானே காலேஜ் பேரை சொல்லுவாங்க, சொன்னது எல்லாமே பொய். இங்கே கோமதி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க தங்கமயில். இதை பார்த்த உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அத்தை எனக்கு என்னவோ நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக தான் இருக்குது. அக்கா காலேஜில் போய் படிக்கவே இல்லை போல், அதனால தான் காலேஜ் பேர் கூட தெரியாமல் இருக்காங்களே. இந்த விஷயமும் பொய்யா தான் இருக்கும் போல். இங்கே தங்கமயிலோட தங்கமயில் அக்காவோட அம்மா சொன்னது அம்புட்டும் பொய் தான் போல், அவங்க படிக்கவே இல்லை போல், அதனால தான் எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. சரவணன் மாமாவுக்கு கொஞ்சம் விசாரித்து இவங்க குடும்பத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா கல்யாணம் செஞ்சு வைங்கன்னு சொன்னேன். இப்போ பார்த்தீங்களா, ஒரு ஐடி கார்டில் ஆரம்பித்தது எங்கே போய் நிற்கிதுன்னுட்டு. இவங்க குடும்பத்தில் சொன்னது எல்லாமே பொய் தான் போல். இப்போ சரவணன் மாமா தானே வந்து ரொம்ப மனசு வேதனையில் இருப்பாங்க. ஏன் அத்தை மாமா தான் விசாரிக்க வேண்டான்னு சொன்னாங்களா, நீங்களும் நானுமாவது போய் விசாரிச்சிருக்கலாம் அத்தை, இவங்க சொன்னது அம்புட்டும் பொய் தான் போல. தங்கமயிலக்கா அப்போ நீங்கள் படிக்கவே இல்லையா, ஏன்க்கா இப்படி பொய் சொல்லி இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு மீனாவும் கோவத்தில் கேள்வி கேட்க உடனே தங்கமயில் யோசிக்கிறாங்க, இது அம்புட்டுக்கும் காரணம் இந்த மீனா தான். என்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஐடி கார்டு விஷயத்தை எப்படியாவது யாருக்கும் தெரியாமல் மறைச்சிடலாம், உண்மை யாருக்கும் தெரிய வராதுன்னு சந்தோஷத்தில் இருந்தேன். எங்கள் அம்மா எனக்காக என்னன்னாலும் செய்வாங்கன்னு நினச்சேன். ஆனால் ஐடி கார்டு மூலமாக இப்போ என் படிப்பு விஷயமும் வெளியில் வந்துருச்சு. நான் படிக்கலன்றதும் இவங்களுக்கு வந்து தெரிய வந்துருச்சு. காலேஜ் பேரெல்லாம் கேட்டால் என்ன காலேஜுக்கு நான் போயிருக்கேன்னு பேரெல்லாம் சொல்கிறது ஒன்றும் முடியலையே. இப்போ போட்டுட்டு வந்த க கவரிங் நகையும் தங்கம் இல்லை, அம்புட்டும் கவரிங் தான்னு தெரிஞ்சு போச்சு. இந்த வீட்டில் நான் மருமகளாக இருக்கவே முடியாது. இனி என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு சொல்லி இங்கே ஒவ்வொருத்தரும் வீட்டில் உள்ளவங்க தங்கமயில் மேலே சந்தேகப்பட்டு கேட்டு கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் தங்கமயில் நிற்கிறாங்க. மீனாவுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தால் தங்கமயில் மறைச்சு வச்சிருந்த ஒவ்வொரு உண்மையும் அங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்ததால் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க.